Seventies and எயிட்டிஸ்ல வந்த தமிழ் திரைப்படங்களை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா ஹீரோட இன்ட்ரடக்ஷன் எப்படி தெரியுமா இருக்கும்? அப்பாவி பொதுமக்கள் லோக்கல்ல இருக்கக்கூடிய ரவுடிகளாலையும் அங்க இருக்கக்கூடிய குண்டர்களாலையும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய வீட்டை அடிச்சு நொறுக்குவாங்க, அவங்களுடைய கடைகளை அடிச்சு நொறுக்குவாங்க, அந்த பொதுமக்கள் கிட்ட இருந்து காசை புடுங்குவாங்க, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட தப்பா நடந்துப்பாங்க. ஓரளவு எக்ஸ்ட்ரீமா போகும்போது பாதிக்கப்பட்ட மக்களை இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் உங்களுடைய பொறுக்கித்தனத்தையும் உங்களுடைய அட்டூழியங்களையும் ஒழிக்க ஒருத்தர் வருவான்டா, அவ வந்து உங்களுடைய கொட்டத்தை அடக்குவான்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவேசமா பேசுவாரு. கரெக்டா அந்த இடத்துலதான் ஹீரோவோட இன்ட்ரடக்ஷனே இருக்கும். ஹீரோ வந்த உடனேயே அந்த பொறுக்கிகளை போட்டு பொழப்பாரு, அந்த வில்லன்களை தோச்சி காய போடுவாரு, வில்லன்களுடைய அல்ல கைகளையும் போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டுவாரு. அது மாதிரிலாம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பொதுமக்கள் எல்லாருமே ஒன்னா வந்து நன்றியை தெரிவிச்சு ஹீரோவை கடவுள் ரேஞ்சுக்கு வர்ஷிப் பண்ணுவாங்க. இதை மாதிரிதான் எழுபதுகள்ல எண்பதுகள்ல வந்த திரைப்படங்கள்ல பெரும்பான்மையான காட்சிகள் இருக்கும். ஹீரோட இன்ட்ரடக்ஷன் இப்படிதான் இருக்கும். இதே மாதிரியான ஒரு சினாரியோ தான் ரொம்ப வருஷமா தமிழக அரசியல் களத்திலயும் இருக்கு. தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த திராவிட அரசியல்வாதிகள் கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு யாராச்சும் வருவாங்களா, யாராச்சும் வந்து நம்மளை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துவாங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஏக்கத்தோட தான் இருக்காங்க. கரெக்டா அந்த நேரத்துல மத்திய பாஜகவால தமிழக அரசியல் களத்துல இறக்கப்பட்டவர் தான் தலைவர் அண்ணாமலை. நாளுக்கு நாள் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுக போட்டு பொளக்குறது அதிகமாயிட்டே இருக்கு. அதுவும் வச்சு செய்றாரு மனுஷன், வச்சு எல்லாருமே பிதுக்கி எடுக்கிறாரு. நேத்துக்கு கரூர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல பேசியிருந்தாரு பாருங்க ஒரு பேச்சு, நான்லாம் ஆணுதான் பாத்துட்டு இருந்தேன். என்ன இவரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினா அவ இவெல்லாம் ஒருமையில பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ணாமலை அவர்களே இறங்கி உதயநிதி ஸ்டாலினா அவன் இவன்னு பேசுறாருன்னா அவர் எவ்வளவு கோமா இருந்திருப்பாரு. அவர் எவ்வளவு கோமா இருந்தா இது மாதிரிலாம் பேசுவாரு. அண்ட் ஆல்சோ மனைவி இணைவி துணைவி சொல்லிட்டு திமுக இருக்கக்கூடியவருடைய வரலாறையும் சொல்லி ஒட்டுமொத்த திமுக மானத்தையும் அண்ணாமலை அவர்கள் வாங்கிட்டாரு. எதனால அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல இவ்வளவு கோபமா இருக்காரு, இன்னும் என்னென்னலாம் அந்த பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு அப்படிங்கறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை ஜெயிச்ச இந்திய அணியோட கேப்டன் நான் தான் என கடையில் வாங்கிய கோப்பையை காட்டி மாற்றுத்திறனாளி ஒருவர் ஏமாற்றி இருக்கிறார். உரிய விசாரணை நடத்தாமல் அவர் கூறியதை நம்பி அமைச்சர், முதலமைச்சர் என பலரும் ஏமாந்த சம்பவம்தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்தியால யார வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாத்தலாம், ஆனா இங்க இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை யாராலையும் ஏமாத்த முடியாது அப்படின்ற மாதிரி திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்றாரு, சார் அசால்ட்டா இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊனமுற்றவர் நான் தான் இந்தியாவுடைய கிரிக்கெட் டீம் கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்லி முதலமைச்சரை, துணை முதலமைச்சரை, திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களை அவ்வளவு ஈஸியா ஏமாத்திட்டு போயிருக்காரு சார். இதுல நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த விளையாட்டு துறையில தான் சம்திங் ஏதோ ஒரு முக்கியமான போஸ்டிங்ல வேற இருக்காரு. அவரையும் சேர்த்துல சார் இவர் ஏமாத்திருக்காரு. அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்வார் இல்லையா, தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு அற்புதமா இருக்கு, தமிழகத்தினுடைய மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழகத்துடைய பொன்னான ஆட்சி, தமிழகத்துல தேனாரும் பாலாரும் தான் ஓடுதுன்னு சொல்லி அடிக்கடி சொல்வார் இல்லையா. நீங்களே சொல்லுங்க, தமிழகத்துல உண்மையாலேயே அத மாதிரியான ஒரு சுச்சுவேஷனா இருக்கு இல்லையே? ஆனா அந்த ஒரு விஷயத்தை தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. மக்களை ஏமாத்திட்டு தானே இருக்காரு. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட மும்மொழி கொள்கைக்கு எதிராக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் சார்பாக மத்திய பாஜக அரசுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல விசிகா தலைவரும் எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருந்தாரு. ஹிந்திக்கு எதிராக, பாஜக அரசுக்கு எதிராக, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக எல்லாம் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாவே பேசியிருந்தாரு. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிக்க துடிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் இன்று, அதாவது பதினெட்டாம் தேதி சென்னையில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கண்டன உரையாற்றினேன். அதாவது ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் திரு திருமாவளவன் அவர்கள் பயங்கரமா ஆக்ரோஷமா அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசியிருந்தாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திருமாவளவன் அவர்களுடைய உண்மையான முகத்திரைய கிழிச்சு தொங்க விட்டுருந்தாரு. திருமாவளவன் அவர்கள் எப்பேற்பட்ட விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் மக்களே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான உண்மையை அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்காரு. திருமாவளவன் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவினரை போலவே இரட்டை வேடம் போடுபவர்களில் வரிசையில் அண்ணன் திரு திருமாவளவன் இருக்க மாட்டார் என்று நினைத்திருந்தேன், ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. சென்னை வேளச்சேரியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு செயல்படும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் என்ற பள்ளி நிர்வாக குழு தலைவர் அண்ணன் திரு திருமாவளவன் தான். அரசு பள்ளியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு மும்மொழிகள் வேண்டாம் என்று கூறுபவர்கள் அனைவருமே மும்மொழிகள் பயிற்றுவிக்கும் தனியார் பள்ளிகளுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருப்பது ஏன் அப்படின்ற ஒரு முக்கியமான உண்மையை அண்ணாமலை அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. தமிழக மக்களே கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஹிந்தி வேணான்னு சொல்றவங்க, மும்மொழி கொள்கையை வேணான்னு சொல்றாங்க, தொடர்ந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுறவங்க, இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அவங்க சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸை ரன் பண்றாங்க, ஐபி ஸ்கூல்ஸ்ல தான் அவங்களுடைய பசங்களை படிக்க வைக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அவங்க மூணு நாலு லாங்குவேஜ் கத்துக்கிறாங்க, அவங்களுடைய பசங்க அஞ்சு ஆறு லாங்குவேஜஸ் கத்துக்கிறாங்க, இன்டர்நேஷனல் போர்டிங் ஸ்கூல் எல்லாம் படிக்கிறாங்க.
ஆனா தமிழகத்துடைய ஏழை எளிய மக்களுடைய பசங்க மட்டும் ரெண்டு மொழி தான் கத்துக்கணும், எக்ஸ்ட்ராவா ஒரு மொழி கத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க பாருங்க. அண்ணாமலை அவர்கள் மட்டும் இல்லைன்னா திருமாவளவன் அவர்களும் இத மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாமையே இருந்திருக்கும். பாருங்களேன், இங்க மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசிட்டு சிபிஎஸ்இ ஸ்கூலுடைய சேர்மனா திரு திருமாவளவன் அவர்கள் இருக்காரு. ரைட், நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். கரூர்ல பாஜக சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்திருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்துல பேசவும் ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்லோவா தான் போனாரு. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு எடுத்தாரு பாருங்க வேகம். பா என்ன அடி என்ன அடி. வேற யார் பத்தியாச்சும் அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தா கூட இந்த அளவு வைரல் ஆயிருக்காது. ஆனா அண்ணாமலை அவர்கள் பேசினது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி. உதயநிதி ஸ்டாலின் யாருங்க? தமிழகத்துடைய துணை முதலமைச்சர், அடுத்த திமுக தலைவர்னு சொல்லப்படுபவர், அடுத்து தமிழகத்துடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லப்படுபவர். அவரை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போட்டு பிதுக்கி எடுத்திருக்காரு. நேத்து சாயங்காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் பாவம் இந்த ஊபிஎஸ்கள் உட்கார இடத்துல சூடு வச்ச மாதிரி கதறிட்டு இருக்காங்க. திமுக ஐடிங்க பாக்கணுமே, பாவங்க கத்திட்டே இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் நார்மலா பேசியிருந்தா கூட பரவாயில்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒருமையில ஒருமையில அவன் இவன் சொல்லி பேசியிருக்காரு. நீ ஆம்பளையா இருந்தா சொல்லி பாடுறா, நீ சொல்லி பாடுற, நீ சொல்லி பாரு, அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல பால்டாயில் பாபுன்னு போஸ்டர் ரெடி பண்ணா சொல்லி வாடா போடான்னு சொல்லி ஒருமையில பேசியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே உண்மையிலே பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. எனக்கே அவ்வளவு ஷாக்கிங்கா இருக்குன்னா திமுக காலை நக்கி பிழைக்கும் ஊடக பொறுக்கிகளுக்கு எப்படி இருந்திருக்கும், திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊபிஸ்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவங்க எல்லாருமே அப்படியே நெஞ்ச புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருப்பாங்கல்ல. ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்ல கைக ஐயப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர். சொல்றா பார்க்கலாம், சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன எல்லாம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும். நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்துக்குட்டி நீ, கத்துக்குட்டி. காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பார்க்கிற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த கூஜா தூக்கருக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர்ல. இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா, சாராய அமைச்சரனுடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி. இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? இந்தியால எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி எங்கேயும் இல்ல, சென்னையில ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை வந்தா காலையில புடிச்சிட்டு போய்க்கலாம். பட் எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்தா நல்லதுதாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும் தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். எலெக்ஷன்லாம் வருது, கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும், அப்ப பாத்துக்கலாம். சொந்த இந்த மாவட்டத்தினுடைய பதவி பிரமாணம் எடுத்து அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து இந்த நாட்டினுடைய சட்டத்தை எல்லாம் காப்புன்னு சொல்லி இருக்கக்கூடிய சாராய அமைச்சரனுடைய தம்பி காவல்துறையால் தேடப்படக்கூடிய முக்கிய குற்றவாளியா ஒரு வருஷம் வெளியே. அவர் ஏத்தீங்கன்னா கரூர்ல என்ன, காவல்துறை கொண்டு வந்து கஞ்சா பொட்டலத்தை வச்சு கைது, அல்லது உங்க வீட்டுல கொண்டு வந்து அவங்களே மண்ணை கொட்டிட்டு மண்ணை திருடுனீங்க அப்படின்னு கைது. அதுதான் கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டருக்கு இந்த சாராய அமைச்சர் குடிக்கக்கூடிய பரிசா இருக்கு.
திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜியோடைய தம்பியை ரொம்ப மாசமா தேடிட்டு இருக்காங்க. அதை சொல்றாரு இல்லையா, ஒரு வருஷமா அவர் தேடப்படும் குற்றவாளியா இருக்காருன்னு. அவர் எங்க இருக்காருன்னு முதற்கொண்டு அண்ணாமலை அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். அவர் இங்கதான் ஈசிஆர்ல இருக்காரு. காலையில காவல்துறை வந்தா கூட அவரை பிடிச்சிட்டு போயிடலாம் சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு பாருங்க. அப்ப அண்ணாமலை அவர்களுக்கு எவ்வளவு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். ஆனா இது எல்லாமே தெரிஞ்சும் ஏன் காவல்துறை அவரை கைது செய்யாம இருக்காங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. பொதுவா திமுக சார்பாக பாஜகவுக்கு எதிராக நடக்கக்கூடிய இது மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள்ல மோடி அவர்களுக்கு எதிராகவும் அமித்ஷா அவர்களுக்கு எதிராகவும் பல மத்திய அமைச்சர்களுக்கு எதிராகவும் ரொம்ப ரொம்ப மோசமாலாம் பேசுவாங்க.
இது மாதிரிலாம் பேசுறதெல்லாம் யாரு பார்க்க போறா? மோதின்னு நம்ம பேசக்கூடிய விஷயத்த பார்க்கவா போறாரு? நாம என்ன வேணாலும் பேசலாம், நம்மளை கேட்கறது யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரிதான் அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் திமுக இருக்கக்கூடியவர்கள் மேடையில ரொம்ப தரந்தாழ்ந்தெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா தமிழகத்துல பாஜகவின் தலைவராக அண்ணாமலை இருக்காரு அப்படின்றத இவங்க எல்லாம் ஏன் அடிக்கடி மறந்து போயிடுறாங்கன்னு தெரியல. மோடி அவர்கள் கவனிக்கலானாலும், அமித்ஷா அவர்கள் கவனிக்கலானாலும், மத்த அமைச்சர்கள் கவனிக்கலானாலும், இங்க பாஜகவுடைய தலைவரா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் நீங்க பேசக்கூடிய விஷயங்களை கவனிக்க மாட்டாரா? இது மாதிரி நீங்க மோடி அவர்களையும் மத்திய அமைச்சர்களையும் தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணீங்கன்னா நீங்க எப்படி விமர்சனம் பண்றீங்களோ அதை விட டபுள் மடங்கு அதிகமா அண்ணாமலை அவர்கள் உங்களை வச்சு செய்வார்னு ஏன் நீங்க யோசிக்க மாட்டேன்றீங்க? ஏன் அந்த ஒரு விஷயத்த மறந்து போயிடுறீங்க? நாம பேசுறதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இது மாதிரிலாம் பேசிடுறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் அவங்க பேசின அந்த பாயிண்ட்டுகள்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அப்படி பதிலடி கொடுத்துட்டு வராரு. அதுவும் அண்ணாமலை அவர்கள் நீ சொல்லி பாடுறா, நீ பேசி பாடுறா, நீ சொல்றா பாப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஏதோ ஒரு பழைய படத்துல செந்தில் அவர்கள் பாடுவார் இல்லையா, ஹாப்பி பர்த்டே டே டே டூ யூன்னு பாடுவார் இல்லையா, எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. டேய் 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 சொல்லிதான் அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பேசியிருக்காரு. என்னடா உப்பீஸ் பண்றது, பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நீங்களா சோசியல் மீடியால தர லோக்கலா இறங்கி ஒரு மட்டு மரியாதை இல்லாம எத்தனை அமைச்சர்களை எத்தனை பேரை எவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருக்கீங்க, எவ்வளவு இழிவாலாம் பேசியிருக்கீங்க. அத மாதிரிலாம் கொச்சையா பேசும்போது உங்களுக்கு இனிச்சுதா? இப்ப அதே மாதிரியான ஒரு விஷயத்த பாஜகவுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஒருவர் பேசும்போது உங்களுக்கு எரியுதா? ஆஹ் எரியுதா? எரியட்டும், நல்லா எரியட்டும். ஜெலிசிலோ ஈனோவோ வாங்கி குடிச்சுக்கிட்டு உங்களுடைய எரிச்சலை கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு மோதியை எந்த அளவு பிடிக்கும்ன்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் மோதிய கடவுள் மாதிரி பாக்குறேன். நான் அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் என்னைய மோடி பக்தன் தான் சொல்லிப்பேன். தமிழகத்துல டுபாக்கூர் டுபுக்கு சங்கர்னு ஒருத்தன் இருக்கான். அந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கு ஆதரவாக ஒரு சில சங்கிகள் எப்பவுமே பேசிட்டே இருப்பாங்க. பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கு ஃபேவரா தான் பேசுவாங்க. ஆனா நான் அந்த நாயை சீண்டவே மாட்டேன், கண்டுக்கவே மாட்டேன். யாரு என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அந்த நாய்க்கு மட்டும் நான் எப்பவுமே சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். ஏன்னா அவன் மோடிஜி அவர்களை குறித்து பேசின விஷயங்கள்லாம் அப்படி. எப்படி இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் மோடி அவர்களை குறித்து தரந்தாழ்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தானோ அதே மாதிரிதான் இப்போ கிஷோர் கே சுவாமி அவர்களும் பேசுறாரு. சோ அவர் கூட லிங்க் கட்டு. இந்த விஷயத்தெல்லாம் நான் ஏன் இப்ப சொல்றேன்னா, இந்த மாதிரியே தான் அண்ணாமலை அவர்களும் மோடிஜி மேல அவ்வளோ அன்பா பாசமா இருக்காரு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், திமுக இருக்கக்கூடியவர்களும் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடியவர்களும் இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகளும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில இருந்துகிட்டு தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை எவ்வளவு இழிவா பேசுறாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆட்டினுடைய தலையில அண்ணாமலையுடைய போட்டோவை மாட்டி அந்த ஆட்டினுடைய தலையை வெட்டினாங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் தான் அந்த மாதிரியான காரியத்தை செஞ்சாங்க. திமுகவுடைய அமைச்சர்களே திமுகவுடைய அமைச்சர்களே அண்ணாமலை அவர்களை ஆடு மலைன்னு சொல்றது, ஆட்டு பிரியாணி ரெடி பண்ணிடுறோம்னு சொல்றது, இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்டு பிரியாணி போட வேண்டியதான்னு சொல்றதுன்னு என்னென்னலாம் பேசினாங்க. அண்ணாமலை அவர்களை மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தையும் எவ்வளவு இழிவாலாம் பேசினாங்க. அண்ணாமலையுடைய மனைவியை கூட விட்டு வைக்காம அவ்வளவு கொச்சையாலாம் பேசினாங்க. அத மாதிரிலாம் அநாகரிகமா நடந்துக்கும் போது, அநாகரிகமா பேசும் போதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் அமைதியா தான் இருந்தாரு. அதுக்கெல்லாம் பெருசா ஒரு ரியாக்டே பண்ணல. ஆனா மோதிய பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசின உடனேயே பாத்தீங்களா அவருக்கு எவ்வளவு கோவம் வந்துடுச்சு பாத்தீங்களா? இதுக்கு மேல எனக்கு வேற என்னங்க வேணும்? நான் கடவுளா பார்க்கக்கூடிய ஒரு மனுஷனை அண்ணாமலை அவர்களும் அது மாதிரி பாக்குறாருன்னா அதை விட சந்தோஷம் வேற என்னங்க இருக்க முடியும்? நான் அண்ணாமலையை சப்போர்ட் பண்றதுக்கு இதை விட வேற ஏதாச்சும் காரணம் இருக்குங்களா? I am so impressed. நான் அண்ணாமலை மாதிரியான ஒரு சரியான தலைவரை தான் ஃபாலோ பண்றேன். மனுஷன் இதோட நிறுத்திக்கலங்க, திமுகவுடைய அந்த மூன்று மனைவிகள் விவகாரத்தையும் அந்த வரலாறையும் சொல்லி ஒரு பெரிய சம்பவத்தையும் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் போடுறேன் பாருங்க.
திமுக காரனுக்கு மனைவி, இணைவி, துணைவி மூணு பேர். யாரு? மூணு பேர். நான் சொல்லிட்டே வர, நல்லா கேளுங்க. மூணு பேர். திமுக காரன் நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி. திமுக காரன் நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி, மனைவி, இணைவி, துணைவி, மூன்று பேர். ஆனா நடுத்தர மக்கள் நமக்கு மட்டும் ரெண்டாமா, இரண்டு மொழி மட்டும்தான் நீ படிக்கணும். படம் பார்க்கணும்னா கூட உதயநிதி ஸ்டாலின் முடிவு பண்றாரு, எந்த படத்தை எடுப்பாரு, எந்த படம் வெளியே வரும், அந்த படத்தை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். புதுசா எந்த படத்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க ஐயா. வேற எந்த படத்தை எடுத்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல நேற்று ஒரு அண்ணன் சொன்னாரு, அண்ணன் கூலிங்கா பியரே இல்லைன்னு. நான் சொன்னேன், கூலிங் பியரை விடுங்கண்ணா, நீங்க நினைக்கிற ஐட்டம் அங்க இருக்கான்னு. அது கூட திமுக காரன் என்ன தயாரிக்கிறானோ அதான் டாஸ்மாக்ல இருக்கு. அங்கேயும் கூட உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் கிடையாது. அவன் என்ன விற்கிறானோ அதான் வாங்கிட்டு வரணும். திமுக ஆலையிலே என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதான் இருக்கும். திமுக காரனுடைய கபட நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அவனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அவன் குழந்தைக்கு ஒரு நியாயம், சாதாரண அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய பெற்றோருக்கு ஒரு நியாயம். நம்ம குழந்தைகள் இரண்டு மொழி, அவர்களுக்கு மூன்று மொழியே. அவங்க மேல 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 போகணும், நம்ம குழந்தைங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நியாயத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை. ஒரு மொழியை படிங்கன்னு பிரதமர் சொல்றாங்க, இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க.
ஆக்சுவலா இந்த மும்மொழி கொள்கை குறித்து விவாதங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது திமுகவினரை குறித்து ஏகப்பட்ட மீம்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. அதுல ஒரு முக்கியமான மீம் என்னதுன்னா, திமுகவினர் மூன்று மனைவிகள் கட்டுறாங்க, அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மூன்று மொழிகள் கத்துக் கொடுக்குறாங்க, ஆனா நாங்க மட்டும் இரு மொழிகள் மட்டும்தான் படிக்கணுமா, இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு மீம் சம வைரலா போயிட்டு இருந்தது. அதை அண்ணாமலை அவர்களும் பார்த்திருக்காரு போல, அதை வச்சு எவ்வளவு காமிக்கலா திமுகவை போட்டு வெளுத்து விட்டுருக்காரு பாருங்களேன். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க.
ஒத்துழைக்காத தமிழக அரசு. திண்டுக்கல் குமுளி நான்கு வழிசாலை திட்டத்திற்கு ரூபாய் மூவாயிரம் கோடி செலவிட மத்திய அரசு தயாராக இருந்தும் ஒத்துழைக்காத தமிழக அரசு. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் குற்றச்சாட்டு. மத்திய அரசு இந்த நான்கு வழி சாலை நாங்க போட்டு தரோம் சொல்லியிருந்தாலும் திமுக பாத்தீங்கன்னா அதெல்லாம் வேணாம் சொல்லி மத்திய அரசுக்கு ஒத்துழைக்கவே இல்லையாமா. இந்த ஒரு குற்றச்சாட்டை தேசிய நெடுஞ்சாலை ஆணையமானது முன்னெடுத்து வச்சிருக்காங்க. மத்திய அரசு இது செய்ய மாட்டேன்றாங்க, மத்திய அரசு அதை செய்ய மாட்டேன்றாங்க, மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா இது மாதிரி மத்திய அரசு உங்களுக்கு சாலையை போட்டு தரோம்னு சொன்னா அதுக்கு ஏன் இவங்க ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க, ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க? நெக்ஸ்ட் இத பாருங்க. மாணவர்கள் போராட்டம். மும்மொழி கொள்கை திணிப்புக்கு எதிராக சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டம். எஸ்எஸ்ஏ கல்வி நிதியை விடுவிக்க மறுப்பதை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கம். இந்த நியூஸ் கார்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்க தோணுது? ஓ பரவாயில்லப்பா, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க, மத்திய அரசுக்கு எதிராக இருக்காங்க, பாருங்க எப்படிலாம் கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி தானே தோணும். ஆனா இவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸான்னு பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆனா என்ன ஒரு சின்ன வித்தியாசம், இவங்க எல்லாருமே திமுகலயும் இருக்காங்க. அதுவும் திமுகல இளைஞரணியில இருக்காங்க. இந்த போஸ்டரை நீங்களே பாருங்க. இந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய அந்த பையன் தான் அந்த இடத்துல, அந்த போராட்டம் நடந்த இடத்துல கோஷம்லாம் போட்டது. இது மாதிரி திமுக இருக்கக்கூடிய மாணவர்களை வச்சுக்கிட்டு ஒரு போராட்டத்தை நடத்திட்டு மாணவர்கள் போராட்டம்னு போடுறீங்களே ஊடகவாதிகளா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சு வெக்கமான சூடு சொரணை ஏதாச்சும் இருக்காடா? கடைசியாக இதை பாருங்க. ஐம்பத்தி நான்கு அரசு பள்ளிகளில் தமிழ் பயிற்று மொழி இல்லை. தமிழகத்தில் ஐம்பத்தி நான்கு அரசு பள்ளிகளில் தமிழ் பயிற்று மொழியாக இல்லை. ஆங்கிலம் மட்டுமே பயிற்று மொழியாக கொண்ட பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அதிர்ச்சி தகவல். அதே மாதிரி இந்த உருது பள்ளிகள் எத்தனை இருக்கு? அரசாங்கத்துடைய உருது பள்ளிகள், ஓகேங்களா? இஸ்லாமியர்களுக்காக உருது பள்ளிகள் இருக்கு. அந்த உருது பள்ளியுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அதுவும் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கை தான் அங்க ஃபாலோ பண்றாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயமா? என்னங்க இது? இதெல்லாம் சரியா வாங்க இருக்கு. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.